விஸ்வாமித்திரனே, எனக்கு தெரிந்து ஒரே ஒரு ஃப்ளெக்ஸை மட்டும் பார்த்து சரணடைந்து விட்டால் வேறு சந்தேகம் தேவையில்லை. எனக்கு பின்னால் இருக்கும் இந்த ஃப்ளெக்ஸ் தான் எனக்கு தெரிகின்றது என்று உரைக்கிறார்.
ஆமா.
அதைத்தான் கூறினேன், குருவுக்கு தெரியாதது.
இவன் தான் ஃப்ளெக்ஸ், நாமெல்லாம் ஃபீல்டு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
இப்பொழுது புரிந்ததா ஏன் குரு வேண்டும் என்று? வேற ஏதேனும் வினாக்கள் இருந்தால் வினவலாம், தவறில்லை.
இல்லைங்க இல்லைங்க, வேறு எதுவும் வினா இல்லைங்க.
இவன் உரைத்தானே, குரு,
வேறு எதுவும் வினா இல்லைங்க.
இவன் உரைத்தானே, சபையில் சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவுருவ படத்திற்கு கீழ் அமருங்கள், என்ன நிகழ்கின்றது என்று பாருங்கள் என்று கூறினான் அல்லவா?
ஆமாங்க.
சக்கரம் அல்ல, ஒன்றல்ல, இரண்டல்ல, உயர்நிலை சக்கரத்தை அமர்ந்த அரை நொடியில் காண வைக்கும் சபை எம் சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பிரபஞ்ச அதிர்வுகள் உடன் எழும் சிவமகா வாலை சித்தன் நெற்றி சுழுமுனையில் சுற்றுவான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
சக்கரத்தை பற்றிய வான் காந்த நிலை பற்றிய குண்டலினி பற்றிய கேள்வி வினா இச்சபையில் அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுப்பிய நிலையை தவறு என்று கூறவில்லை. உயர் ஞானத்தை, உயர் ஆற்றல் எதுவென்று உணர்ந்த ஒரு ஞானிக்கு, ஒரு சீடனுக்கு நிச்சயமாக இவ்வினாவிற்குள் சந்தேகம் எழுவதில்லை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை எங்கிருக்கின்றான்? மறுபடி மறுபடி உரைக்கின்றோம். உள்ளுக்குள் இருக்கின்றான், உணர்ந்து பார், உயர் சக்கரத்தை காணலாம் என்று உரைக்கின்றோம். அச்சக்கரத்தை இயக்குபவனோடு இயங்கிக் கொண்டிருக்கும் சீடர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
உம்மையும் இணைத்து
அகத்தீசாய நமக.
நமக.
எம் சீடர்கள் அனைவரும் பிரபஞ்ச மகாசபையில் முதன்மை சீடர்கள் தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் தலைமையில் அகத்தியன் முன்பாக அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு சீடனும் முதன்மை சீடன் சபை பொறுத்த மட்டில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான வினா எழுப்பி அருமையான விடைதனை விஸ்வாமித்திரமிருந்து பெற்ற சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரின் திருவுருவ படத்திற்கு கீழ் நீர் கூறிய காஸ்மிக் எனர்ஜியின் ஒரு துளியை அகத்தியர் அருளால் அடக்கி வைப்பதால் அங்கிருந்து வெளிப்படும் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸால் தான் அனைவரும் எழும்புகிறீர்கள், உதரப்படுகிறீர்கள். நீர் எழுப்பிய விடை அனைவருக்கும் வினாவாக, விடையிலிருந்து கிளம்பிய வினாவையும் தீர்த்து வைத்த சீடனாக நீர் பெரும்பேறு பெற்றீர் என்பதையும் விஸ்வாமித்திரன் உரைத்து அமர்ந்திருக்கிறேன்.
ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நம.
உடன் அருள் நிலை கண்டு இறைமகா சித்தனோடு நற்பயணம் பிரபஞ்ச மகாசபையோடு நிலை கொண்ட பயணமாற்ற அகத்தியன் வாழ்த்தி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் சிவமகா வாலிச்சித்தரே போற்றி போற்றி.
செமையை இறக்கி வைக்கிறதுக்கு நீங்கள் ரெடின்னா உங்களை கூட்டுட்டு போகிறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்.
அவன் கூறிய பாரம் எது? அவன் பாரம் என்று கூறினான் மலையில் ஏறுகின்ற போது. பாரம் என்ன பாரம் அது?
நான் என்கிற
இகலோக பாரமதை இறக்க இறக்க பரலோகத்தை எளிதில் அடையலாம் என்று விஸ்வாமித்திரன் உரைக்கின்றான்.
வினைகள் சுமை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈசாய நமக.
இகலோக பாரம் எது? மாய நிலை. இவன் கூறினானே, நிலையில்லா உலகில் நிலையில்லா வாழ்வுதனை பெற்ற மானிடர்கள் நிலை கொண்ட நிலை நோக்கிய பயணமதை நிலையாய் பெறுகின்ற பொழுது பயணத்தில் வெற்றி காண்கின்றார்கள் என்று உரைத்தான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் நிலையானது. இறைவன் ஒருவனே நிலையானவன். அனைத்தும் இகலோகத்தில் மாயை என்ற நிலைக்குள் ஒருவன் பயணப்பட்டு இகலோகத்தில் இருந்து கொண்டு பயணப்படுகின்ற பொழுது அவன் கரத்திலும் அவன் தோளிலும் அவன் சிரசிலும் பாரமில்லை. சிவமகா வாலை சித்தன் தான் அமர்ந்திருப்பான் என்று உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.